நாடு தத்திரிகை நாடு நாடு உத்தமணி உலகில் நாடு உலகே அகில விண்ணை மண்ணை வணங்கிட்டோனே உலகில் என்னை காத்திட்டோனே. விண்ணை மண்ணை வணங்கிட்டோனே உலகில் என்னை காத்திட்டோனே. உத்தமணி உலகில் நாடு உலகே வணங்கும் என்று அகில உலகே வணங்கும். வணங்கு. ஆதியாய் அனாதையாய் அருள் பெறும் ஜோதியாய் தொடர் வழியாய் என்னை காக்கும் பரம்பொருளே வணங்குகின்றேன் உன்னை. நானோ நவகிரக நாயகர்களில் முதல் கடவுளாக சூரிய பகவான் என்ற பெயரோடு சிறப்போடு என் கடமை செய்து வருகின்றேன்.
சைலண்ட் சைலண்ட்.
இருந்தாலும் ஒன்பது நவகிரகங்கள் அதிலே மூத்தவன் நான். இருந்தாலும் கீழே உலகம் மேலே உலகம் இரவென்றும் பகலென்றும் பாராமல் நானோ காட்சியளித்து வருகின்றேன். இருந்தாலும் இன்றோ நேரமாய்விட்டது. எனக்கு ரத சாரதி அருணனை காண வருகின்றேன். அருணா
சுவாமி, அச்சத்துக்கு பாலருக்கெல்லாம் முதல்வராக விளங்கக்கூடிய ஐயனே வணங்குகின்றேன். அருணன்
வாழ்க அருணா. அருணா, மறந்து விட்டாயா நம்முடைய கடமை என்ன?
ஐயனே, ஐயா, இவ்வுலகினிலே இரவென்றும் பகலென்றும் பிரித்து கொடுப்பது தாங்கள் மட்டும்தான்.
ஆமா
தாங்கள் காலை கதிரோன் இவ்வுலகிலே தோன்றினால் எல்லா ஜீவராசிகளும் இறைதேற புறப்பட்டுவிடும். தாங்கள் அந்தி சாய்ந்து மறைந்து விட்டால் அனைத்து ஜீவர்களும் நாடி தேடி அதே கூட்டை, அதாவது வீட்டை தேடி வந்துவிடும். அப்பேற்பட்டு இரவென்றும் பகலென்றும் பிரித்து வாழ்பவர் தாங்கள் தான் ஐயனே.
அருணா, இரவு என்பது ஒன்று, பகல் என்பது ஒன்று, இரண்டு இருக்கின்றது.
ஐயனே, உண்மை
ஆனால் எனக்கு ஓய்வு பெற கால நேரம் உண்டா?
ஐயனே, தங்களுடைய கடமை அது. அந்த அஸ்தத்துக்கு பலருக்கெல்லாம் தலைவன் தாங்கள் இருக்கும் போது இந்த பூ உலகிலும் சரி எல்லா ஜீவராசிகளும் வசிப்பதற்கு தாங்களே வழிகாட்டியாக விளங்குபவர்.
சரி, நம்முடைய கடமையை மறக்காமல் செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமா,
என்று நான் செலுத்தி
ஆகட்டும் ஐயா. ஓர் சக்கரத்தில் ஏழு புறையை பூட்டி இப்போதே ரதத்தை செலுத்துகிறேன். நானே செலுத்துறம்பா ரதத்தை, நானே செலுத்துறம்பா, நானே செலுத்துறம்பா ரதத்தை, நிறுத்துறமா.
சாமி நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
யார் நீ?
ஐயா வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க.
தேவலோகத்து மாதிரி.
தேவலோக மாதிரி எதற்காக ஓடுகின்ற தேரை நிறுத்துகின்றாய்?
ஆமாங்க, லிகிதம் வந்திருக்கு ஐயா.
லிகிதம் எங்கிருந்து வந்திருக்கிறது?
தேவலோகத்துல இருந்து.
அப்படியா? ஆகட்டும், சென்று வா.
அப்படியாக
அருணா, ரதத்தை நிறுத்தும் போது
ஐயனே, தேவருக்கெல்லாம் தலை முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ரெண்டாயிரம் ரிஷிகள், விண்ணரகம் சித்தவத்தர் அனைவருக்கும் தலைவராக விளங்கக்கூடிய தேவேந்திரன் லிகிதம் அனுப்பியிருக்கிறார். இதோ பெற்றுக் கொள்ளுங்கள். அது என்னவென்று நீங்களே பார்த்து
என்னவாக இருக்கும்? சூரிய பகவானுக்கு வரைவது யாதனில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூமி திருப்பதாக பூமா தேவிக்கு நான் வாக்களித்து விட்டேன்.
சலன்
இருந்தாலும் இதுவரை பூமி வாரம் தீர்க்க முடியவில்லையே என்பதுதான் எனக்கு சந்தேகம். தேவர் மூவர் அனைவருக்கும் நீதம் கொடுத்திருக்கின்றேன். அதிலே முதல் அழைப்பு உங்களை சார்ந்தது, நீங்கள் வர வேண்டும் ஆலோசனை கூட்டத்திற்கு என்று சொல்லியிருக்கின்றார். சரி, இதை படி அருணா, நான் அங்கு சென்று விட்டால் இங்கே ஒளி கொடுப்பது யார்?
ஐயா, ஆகட்டும். சுவாமி, உங்களுக்கெல்லாம் தலைவர் தேவ தலைவன். அப்படி இருக்கும்போது அவர் லிகிதம் கொடுத்திருக்கின்றார். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை பொருட்டு மதித்து தான் செல்ல வேண்டும் தேவ உலகம்.
முன்பு சமயத்திலே எனக்கு அழைப்பு கொடுத்தான், இதே போன்று எனக்கு மரியாதை கொடுக்கவில்லை, வரவேற்பு கொடுக்கவில்லை, அவமதித்தான் அன்று. ஆனால் இன்று நான் சென்றால் இங்கே ஒளி கொடுக்க முடியாது, அதனால் நீ என்ன
ஐயனே, சற்று நில்லுங்கள். நீங்கள் வேண்டுமென்றால் மக்களுக்கு காட்சி கொடுக்க சென்று விடுங்கள். உங்கள் சார்பாக நான் சென்று வருகின்றேன் தேவ உலகம். என்ன ஐயா விந்தையாக சிரிக்கின்றீர்கள்?
அருணா, நீ யார், எப்பேற்பட்டவள் என்பது உனக்கு நன்றாக தெரியும், எனக்கும் நன்றாக தெரியும், உலக மக்களுக்கும் தெரியும்.
ஐயனே, சைலன்.
இருந்தாலும் அந்த தேவ சபையிலே தேவர் மூவர் அனைவருமே வரவேண்டியவர்கள். அங்கே சென்றால் உனக்கு மாலை மரியாதை வரவேற்பு கிடைக்குமா?
ஐயனே, நல்லவருக்கே இடம் தர மாட்டார் தேவ தலைவன்.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது உங்களே ஒரு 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 இடத்திலே அவமானப்படுத்தி விட்டார் என்று உரைத்தீர்கள். அங்கே நம்முள்ள நான் சென்றால் எப்படி தேவத்தலைவன் மதிப்பான், எப்படி மதிப்பு மரியாதை கிடைக்கும் என்று நினைக்கின்றீர்கள்.
ஆமாம்.
ஐயனே, கவலைப்படாதீர்கள். நான் சென்று தேவனிடத்திலே முதல் மரியாதை பெற்று வருகின்றேன். அப்படி இல்லை என்றால் இந்த சூரிய உலகத்தில் நான் கால் வைக்கவே மாட்டேன்.
அருணா, வார்த்தையால் எதையும் சாதிக்க கூடாது, நடப்பது நடந்தே தீர்வு சொல்வார்கள்.
ஐயா,
விதி வலியது.
யாரை விட்டது? ஆகட்டும் ஐயனே, நீங்கள் சென்று வாருங்கள்.
அதனால் என் வார்த்தை கேட்கவில்லை. சரி, நீ போக போகின்றாய், வெற்றி மாலை சூடி வர போகின்றாய்.
கண்டிப்பாக சென்று வருகின்றேன். கண்டிப்பாக வெற்றி மாலை சூடி வருகிறேன்.
சரி
ஆகட்டும். என்னடா இது, தேவ தலைவன் அழைப்பு விடுத்து விட்டார். சூரிய பகவானே போக மறுத்து விட்டார். இருப்பினும் நான் செல்கின்றேன் என்று சொன்னேன். அங்கே நம்முள்ள நீ எப்படி தேவ உலகம் செல்வாய்? நல்லவருக்கே இடம் தராத தேவ தலைவன் உனக்கு எப்படி இடம் தருவான் என்று சொல்கிறார். என் தாய் வினத கொடுத்த சாபத்தின்படி அவளுடைய அவசரத்தால் நான் அங்கவீனம் உள்ளவனாக மாறிவிட்டேன். அப்போது அழுது தொழுத போது நீ எப்படி நினைக்கின்றாயோ நினைத்த நேரத்தில் நினைத்த வடிவம் எடுப்பாய் என்று என் தாய் உரைத்திருக்கின்றார். அது போன்று இப்பொழுதே அழகிய பெண்ணாக உருவெடுத்து செல்கின்றேன், தேவ உலகம் வருகின்றேன்.